திமுக கூட்டணியில் ராமதாஸை வளைத்து போட்ட ஸ்டாலின். அதிமுக, பாஜக, அன்புமணி என மூவருக்கும் ஒரே கல்லில் 3 மாங்காயை அடித்திருக்கிறார் ஸ்டாலின். அதிமுகவுடன் அன்புமணியின் சீட் பேரத்தை குறைக்கவும், பாஜகவின் அடக்குமுறையை அடக்கி ஆளவும், பாட்டாளி மக்கள் கட்சி தன் பின்னால் தான் இருப்பதை உறுதி செய்யும் வகையிலும் ராமதாசும் 3 மாங்காயை ஒரே கல்லில் அடிக்கிறார். பார்க்கலாம், தமிழக அரசியல் களத்தில் அன்புமணியும் ராமதாசும் இணைந்து ஆடும் அரசியல் ஆட்டம் என்னென்னவெல்லாம் நடந்திருக்கிறது, அதிமுக அணியில் அன்புமணிக்கு என்னென்னவெல்லாம் நடக்கப் போகிறது, திமுக அணியில் ராமதாசுக்கு என்னென்னவெல்லாம் கிடைக்கப் போகிறது, விடுதலை சிறுத்தைகள் இதை ஏற்குமா, அவர்களது நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
திமுக கூட்டணியில் ராமதாஸ் ஸ்டாலின் ஒரே கல்லில் 3 மாங்காயை அடிக்கிறார். தமிழக அரசியல் களத்தில் தாங்கள் இருக்கும் அணிதான் ஜெயிக்கும் அணி, தங்களால் தான் திராவிட கட்சிகள் ஆட்சியில் அமைக்கிறார்கள், தாங்கள் இல்லாமல் திராவிட கட்சிகள் ஆட்சி அமைக்க முடியாது என்றெல்லாம் வீரமாக குரல் கொடுத்து கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் தன் மகனாலே கட்சி பிளவுபட்டு இருக்கிறது. இதில் கட்சியின் மொத்த கைப்பிடியும் அன்புமணிக்குள் சிக்கியிருக்கிறது. அதற்கு குறிப்பாக மத்திய அரசின் துணையோடு கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னத்தையும் கட்சியையும் காப்பாற்றி வருகிறார் அன்புமணி. அவருக்கு மத்திய அரசின் துணை இருப்பதனால் அவர் மீது இருக்கக்கூடிய சிபிஐ வழக்கிலிருந்தும் தப்பித்துக் கொள்கிறார். கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போதும் அன்புமணி பாஜக கூட்டணிக்கு சென்றதுக்கு ஒரே காரணம் சிபிஐ வழக்கு. இப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணிக்கு அன்புமணி சென்றிருப்பதற்கு முக்கிய காரணம் கட்சியை தன் தந்தையிடம் இருந்து கைப்பற்றிக் கொள்ள வேண்டும், மாம்பழ சின்னத்தை கைப்பற்றிவிட வேண்டும், சிபிஐ வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என 3 மாங்காய்களை ஒரே அடியாக அன்புமணி அடிக்கிறார். இது அவரது அரசியல் வாழ்க்கைக்கு இருந்தாலுமே கூட பாட்டாளி மக்கள் கட்சி என்பது டாக்டர் ராமதாஸின் அடையாளம். டாக்டர் ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக இருக்கிறது கடந்த 50 ஆண்டு கால அரசியலில். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் தான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை நிரூபிக்கும் வகையில் டாக்டர் ராமதாஸ் அன்புமணிக்கு எதிராகவும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராகவும் ஒரு கணக்கை போட்டு வைத்து ஸ்டாலினிடம் கூட்டணி கணக்கை பேசியிருக்கிறார். அது இறுதியாகிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகிறது. ஸ்டாலின் திமுக கூட்டணியை தொடர்ந்து 4-5 தேர்தலாக வெற்றி கூட்டணியாக மாற்றி கட்டமைத்திருக்கிறார். தொடர்ந்து ஸ்டாலினை இகழ்ந்ததனால் அரசியல் அங்கீகாரமற்று பாட்டாளி மக்கள் கட்சி இன்று இருக்கிறது என்று உள்ளார்ந்த ஆய்வை பாமக நிறுவனர் ராமதாஸ் எடுத்திருக்கிறார். ஸ்டாலினை நாம் தவறாக கணித்து விட்டோம், கலைஞரை விட பல்வேறு சூட்சமங்களுடன் அரசியல் செய்கிறார் என்பதை வெளியே சொல்ல முடியாமல் உண்மையை உணர்ந்திருக்கிறார் Dr Ramadoss. அவர் ஸ்டாலினை தவிர்த்து தமிழக அரசியலில் தான் கோலோச்சலாம் என்றெல்லாம் பல்வேறு கணக்குகளை போட்டு அவர் போட்ட கணக்குகள் அனைத்தும் பொய்த்து விட்டது. திமுக கூட்டணி வலுவான கூட்டணியாகும். திமுக கூட்டணியில் இணைந்தவர்களெல்லாம் சீட்டு அல்ல, அதெல்லாம் பதவிகள், எம்பி மற்றும் எம்எல்ஏ பதவிகள் என்பது தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே வந்திருக்கிறார் திமுக தலைவர் ஸ்டாலின். அந்த வகையில் இந்த முறை கட்சியை கைப்பற்றி விட்டோம், சின்னத்தை கைப்பற்றி விட்டோம், மத்திய அரசின் பலம் நமக்கு இருக்கிறது என்று அன்புமணி எடுத்து வைக்கும் அனைத்திற்கும் செக் வைக்கும் விதமாக Ramadoss ஸ்டாலினோடு இணைய முற்பட்டு விட்டார். திமுக கூட்டணியில் அவருக்கு 3 சீட்டுகள் கொடுக்க தயாராக இருக்கிறது திமுக கூட்டணி. அதிலும் குறிப்பாக அவரது மகள் ஸ்ரீகாந்தி, GK மணி மற்றும் சேலம் அருள், இந்த மூவருக்குமான அந்த சீட். அதிலும் அவரோட இன்றைய அரசியல் சூழ்நிலை கேள்விக்குறியான நிலையில் ராமதாஸுக்கு இருக்கும் பொழுது, சின்னம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது, நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று திமுக சார்பில் அவரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது. அதை மட்டும்தான் இப்பொழுது Ramadoss யோசித்துக் கொண்டிருப்பதாகவும், இதை தவிர்த்து அவருக்கு வேறு எந்த வழிகளும் இல்லாததனால் இதற்கு அவர் உடன்படுவதே அதிகமான வாய்ப்பாக தெரிகிறது. அதிலும் இந்த மூவரும் திமுக கூட்டணியில் இருந்தால் உதயசூரியனில் போட்டியிட்டால் அது உறுதியான வெற்றியாக இருக்கும். தனது அரசியல் வாழ்க்கையிலேயே வீழ்ந்து கிடக்கும் பாமகவை மீண்டும் வெற்றி கணக்கை துவங்க வேண்டுமேயானால் திமுகவின் ஆதரவோடு போட்டியிட்டால் தான் அது நடக்கும் என்று Ramadoss காலம் தாழ்ந்து முடிவெடுத்திருக்கிறார். இது காலத்தின் கட்டாயமாகவும் அவருக்கு ஆகியிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் அவர் இந்த 3 சீட்டுக்கும் உதயசூரியனுக்கும் ஒத்துக்கொள்வார் என்றே கூறப்படுகிறது. இப்படி திமுகவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடக்காமல் மறைமுகமாக அரசியல் செய்து வரும் டாக்டர் ராமதாஸின் நடவடிக்கைகள்லாம் அதிமுகவும் பாஜகவும் ஒருவித அரசியல் எச்சரிக்கையாகவே அவர்களை ஸ்மெல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்பாடுபட்டாவது பாமகவை ஒன்று சேர்த்து விட வேண்டும், டாக்டர் ராமதாஸையும் அன்புமணியும் இணைத்து தங்கள் கூட்டணியை வெற்றி கூட்டணியாக மாற்றிவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் முற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பிரிவு விரிவானதற்கு காரணமே டெல்லி பாஜக தான் என்பதனால் பாஜகவுக்கு பாடம் கற்பிக்கவும், தன்னை தவிர்த்து அன்புமணிக்கு முக்கியத்துவம் கொடுத்த அதிமுகவுக்கு பாடம் கற்பிக்கவும், தான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களின் முழு அடையாளம் என்பதை மீண்டும் நிரூபிக்கவும் ஒரு புதிய கூட்டணி கணக்குகளை Dr Ramadoss எடுத்திருக்கிறார். இது பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறும் என்று அரசியல் கணக்குகள் கூறுகிறது. குறிப்பாக குறைந்த சீட்டில் பாமகவிலிருந்து Ramadoss பிரிவு திமுகவுடன் இணைந்தாலுமே கூட திமுகவுக்கு இது மிகப்பெரிய பலமாகத்தான் இருக்க போகிறது இன்றைய காலகட்டத்தில். ஆனால் இவரால் பிரிக்கப்படக்கூடிய வாக்குகள் ஒவ்வொரு தொகுதியிலும் அது அதிமுகவுக்கு முழுவதுமாக வருமா, அல்லது அன்புமணியின் சீட் பேரத்தை Ramadoss குறைப்பதற்காக இந்த வேலையை செய்கிறாரா என்பதையெல்லாம் அரசியல் வல்லுநர்கள் கேள்விக்குறியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் பாஜகவும் திமுகவும் ஆடும் ஆட்டத்தினால் அப்பா மகன் உறவு என்பது தமிழக அரசியல் களத்தில் ஆடுபுலி ஆட்டமாக மாறியிருக்கிறது. பார்க்கலாம், அன்புமணியும் ராமதாசும் அதிமுக திமுக என்று மாறி மாறி அமைக்கும் கூட்டணியில் யார் வெல்லப் போகிறார்கள், ஒட்டுமொத்த வன்னியர்களும் யார் பக்கம் இருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம்.
Meriba paneer soda. I trust Meriba.